முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பது இறை வசனங்கள் பத்திலிருந்து பதினான்கு முடிய எனவே உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்ப ஏனெனில் இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இந்த கட்டளைகளை உனக்கு புரியாதது இல்லை உனிடமிருந்து வெகு தொலையிலும் இல்லை நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் விண்ணகத்துக்கு போய் அதை கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு அது விண்ணில் இல்லை நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் கடல் கடந்து சென்று அதை நம்மிடம் கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு அது கடல்களுக்கு அப்பால் இல்லை ஆனால் நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது இது ஆண்டர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் புனித பவுல் பவுல்களோ திருமுகத்தில் இருந்த வாசகம் அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் பதினைந்திலிருந்து இருவது முடியும் அவர் கற்புலனாகாத கடவுளது சாயல் படைப்பனைத்திலும் தலைப்பேறு ஏனெனில் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை கற்புலனாகுபவை கற்புலனாகாதவை அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோர் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர் அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டனர் அனைத்துக்கும் முந்தியவர் அவரே அனைத்தும் அவரோடிணைந்து நிலைபெறுகின்றன பெறுகின்றன ஆகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே எல்லாவற்றுள் எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார் தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார் சிலுவையில் சிந்திய ரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணுலகிலுள்ளவை மண்ணுலகிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா மக்க நன்றி நற்செய்தி வாசகம் வாசகம் அதிகாரம் பத்து இறைவாசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு முடிய திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து அவரை சோதிக்கும் நோக்குடன் போதகரே நிலைவாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் அதற்கேசு திருச்சட்டு திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார் அவர் மறுமொழியாக உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் நீ அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார் இயேசு சரியாய் சொன்னீர் அப்படியே செய்யும் அப்பொழுது வாழ்வீர் என்றார் அவர் தம்மை நோய் நேர்மையாளர் என காட்ட விரும்பி எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார் அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உமை ஒருவர் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகும்போது கல்வர் கையில் அகப்பட்டார் அவருடைய ஆடைகளை அவர்கள் கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள் குரு ஒருவர் நற்செயலாய் அவ்வழியே வந்தார் அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகி சென்றார் அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார் ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர்கள் மீது பரிவு கொண்டார் அவர் மீது அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் பார்த்து அவற்றை காட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார் மறுநாள் இருனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து இவரை கவனித்து கொள்ளுங்கள் இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார் கல்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார் அதற்கு திருச்சட்ட அறிஞர் அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார் இயேசு நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார் இது கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்தவ புகழ்